சார், நான் பத்திரிகையாளர் சோமு பேசுறேன். நினைவிருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்ல ஞாபகம் இருக்கு. டிவிஎஸ் சோமுன்னா எப்படி மறக்க முடியும்? ஆ,
கோட்டு படத்தை பத்தி சொல்லியிருக்கீங்கல்ல,
ஆமா சார்.
அது ஆக்சுவலா பார்த்தா அவங்க அந்த அந்த படக்குழுவினர் விஜய்க்கோ இல்ல venkatprabhuக்கோ இல்ல தயாரிப்பாளருக்கோ கூட அது தெரியாது.
விஜய்க்கு சம்பந்தம் இல்லை. அதான் நான் வந்து அந்த தயாரிப்பாளர் பேர் வச்சது இயக்குனராக வச்சிருப்பாரு. இவரு இவருடைய அரசியல் தெ தெரிஞ்சுதான் அவங்க ஜெயிச்சாங்களான்னு தெரியல. அப்படி அதுதான் நான் சொல்றேன்.
ஆனா
அவர் மே அவர் மேல நமக்கு எந்த புகாரும் கிடையாது. அது கமர்ஷியல் சார், அவங்க செய்வ இதுக்காக இல்ல, நம்ம கொஞ்சம் எப்படி கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது சார்.
ம்
அடிப்படையில சார் இந்த பிரச்சனை வந்து பாருங்க, நீங்க தமிழ் Cinema வரலாற்றிலேயே ஒரு தமிழ் திரைப்படத்துக்கு ஆங்கிலத்திலேயே முழு நீள பெயர் வைக்கிறதுங்கிறது இதுதான் சார் முதல் முறை.
ம் ம்
அதாவது நம்ம ஆங்கில பேரை தமிழ் வார்த்தையில வைப்பான்.
ஆமா.
இப்ப இப்ப சாம்பியன் வைக்கிறான்னு வச்சுங்க, அது சாம்பியன்ங்கிற ஆங்கில வார்த்தையை தமிழ்ல தான் போடுவான்.
ம் ம் ம்
அது உண்டு, அது மாதிரி நிறைய வந்திருக்கு.
அதான் அதான்
ஆனா ஆனால் வந்து நேரடியாவே ஆங்கிலத்திலேயே டைட்டில் வைக்கிறது வந்து பாருங்க.
புரியுது புரியுது.
இது வந்து இதுதான் ஃபர்ஸ்ட், இதுதான் முதல் முறை.
அதாவது சனாதனத்தை பத்தி உங்க அளவுக்கு விரிவா வந்து எழுதியிருக்க முடியாது, பேசியிருக்க முடியாது.
ஆ சொல்லுங்க.
சட்டமன்றத்திலையும் நாடாளுமன்றத்திலையும் உங்களுடைய ஒவ்வொரு உரைகளுமே வந்து நான் எல்லாமே படிச்சிருக்கிறேன், தைரியமா சொல்லுவேன்.
சரிங்க சார், சரிங்க சார்,
அவ்வளவு ஒரு ஃபாலோ பண்றேன் உங்களை நானு. ஆனா அதே நேரத்துல உங்களுடைய மகன் திருமணத்தை வந்து ஒரு தாலி கட்டி ஒரு அந்த ஒரு இதுலதான் நடத்துனீங்க, thirumavalavan தான் எடுத்து கொடுத்தாரு.
சரிங்க சார். ஆமா,
அப்படிங்கிறப்ப அதுவே Sanathanam தானே?
அதாவது சார், Sanathanam என்கிற சொல்லுக்கு எதுவுமே மாறாதது என்பதுதான் பொருள்.
ம்
இந்து மதம்னு பொருள் கிடையாது. இந்து மத சடங்குகள் பொருள் கிடையாது. நம்ம என்னன்னா தப்பா அவங்க நினைச்சிட்டு அதை வந்து இந்து மதத்துல இருக்கிற சடங்குகளையோ அது இந்து மத பழக்க வழக்கங்களையோ Sanathanam நம்ம சொல்றோம்னு நினைக்கிறாங்க. அது கிடையாது.
ம்
Sanathanam என்ற சொல்லுக்கு வந்து என்றும் மாறாதது அப்படிங்கிறது பொருள். எது மாறவே மாறாது அப்படிங்கிறது. அது அறிவியலுக்கு புறம்பானது. அறிவியல் என்ன சொல்லுது, சயின்ஸ் என்ன சொல்லுது, மா மாற்றம் ஒன்றுதான் மாறாதது அப்படிங்கிறது. எல்லாமே மாறிட்டு இருக்கு. இப்போ நீங்க இது சனாதனம்ங்கிறது இந்து மதத்துடைய கோட்பாடு Sanathanam அப்படின்னு சொல்றாங்களே, ஆனா இந்து மதமே எவ்வளவு மாற்றத்துக்கு உள்ளாயிருக்கு.
இல்ல, இப்ப தாலிங்கிற விஷயம் இன்னும் மாறாம இருக்கு.
இந்து மதம்
அப்ப அது ஒரு பிற்போக்குத்தனம் தானே? நீங்க அதை பின்பற்றுறது வந்து முற்போக்காரங்கிற முறையில தப்பு தானே?
இல்ல அதுவும் அதுவும் இல்ல அதுவுமே பல மாற்றங்களுக்கு உட்பட்டதுதான். இப்ப நீங்க தாலிங்கிறது வந்து தமிழ் சடங்குல இப்ப நீங்க சங்க இலக்கியத்துல இருக்குது தாலி.
ம்
அது சங்க இதுல வந்து தாலிங்கிறது இருக்குது.
ஆ, ஆ.
அதை பிராமணரை வச்சு இது பண்ணி கொடுத்தீங்கன்னா தான் அது அந்த சடங்குக்குள்ளார வரும்.
ம். நீங்க அப்படி பண்ணல.
இது ஆஹ் அது இல்லையா, எங்க தலைவர் தானே அங்க.
அதாவது இந்த ஆனா நல்ல நேரம் பார்த்து தானே வச்சீங்க.
அதனால
அந்த டைம்லாம் நல்ல நேரம் அப்படிங்கிற ஒரு அந்த வரையறுக்கல.
அது இல்ல, அது அந்த இதெல்லாம் வைக்கல சார். நாங்க நாங்க அவரு அவரு வர நேரம் தான் எங்களுக்கு நல்ல நேரம். அதனால நான் அடிப்படையில சார் நான் வந்து முழுக்க கடவுள் மறுப்பாளர் தான்.
<laughs> ஆ, ஆ.
ஆனா என்னோட மகனுடைய அவரு காதல் திருமணம் அது.
ஆ, ஆ.
அவங்க அந்த பெண்ணு அவங்க வந்து சாதி மறுப்பு திருமணம் அப்படிங்கும்போது அவங்க வந்து அதை ஒத்துக்கிட்டு பண்ணாங்க.
ம். ஆ, ஆ.
அப்ப அவங்களுடைய சில வேண்டுகோள்களை நம்ம வந்து நிராகரிக்க முடியல.
சரி, சரி. ஆ.
அவங்க அவங்களும் ரொம்ப சடங்குகள் பண்ணுங்கன்னு சொல்லல.
ஆ, ஆ.
அது தாலியா தாலி கட்டுறதுங்கிறது இப்ப நீங்க இப்ப திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாம் அதை ஒத்துக்கிட்டாங்களே.
ஆமா, ஆமா.
அது அதை வந்து ஒரு சடங்கு, இந்த பிராமணர்களை வச்சு அது சடங்கா செய்யாம அதை வந்து இது பண்ணாங்க.
ம், ம், ம்.
நான் என்னோட திருமணம் சார் எண்பத்தி ஆறுல நான் திருமணம் பண்ணிட்டேன்.
ஆ.
தா தாலி மறுப்பு திருமணம் என்னோட, தாலி இல்லாத கல்யாணம்.
ம், ம், ம். அப்புறம் இன்னொரு
ஆஹ் எண்பத்தி ஆறுல, ஆமா எண்பத்தி ஆறுல நான் நான் பண்ணிட்ட கல்யாணம் வந்து தாலி இல்லாத.
ம்.
அதை பத்தி மாலை மலர்ல ஒரு பேஜ் அப்ப பண்ணியிருந்தாங்க, ஒரு பெரிய ஸ்டோரி பண்ணியிருந்தாங்க.
ஓ, ஓ.
ஆமா, அது அப்போ ஒரு பெரிய இதா இருந்தது.
அப்புறம் இன்னொரு இது உங்களை பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு.
ஆனா
என்னன்னா, உங்களுடைய மகன்களுக்கு நீங்க வச்ச பெயர்
சார் ஆ ஆ
இது ஒரு நல்ல ஆதவன் ஒண்ணு.
ஆமா,
ஆஹ் அப்புறம் இன்னொருத்தர் வந்து அந்த க- கட்டுமீறுங்கிற மாதிரியான ஒரு அர்த்தத்துல வரும். அது என்ன அதிரனா?
அதீதம்னு. ஆமா ஆமா ஆமா
அது அதான அர்த்தம் தமிழ்ல.
ஆமா, அதீதம்னு. ஆமா,
அது அது ம்,
அது அத புத்தருக்கு புத்தருடைய இதுல வந்து அதி அதீதம்ன்றது வந்து
ம், ம். அப்- அப்புறம் இன்னொரு விஷயம் உங்களுக்கு ஞாபகம் வருது பேசுறப்ப.
ஆமா
அதாவது வந்து டி நகர்ல வந்து இந்த செல்வ பெருந்தகையுடைய இடத்துல ஆபீஸ் இருந்துச்சுல, விடுதலை சிறுத்தைகள் ஆபீஸ், பல வருடங்களுக்கு முன்னால.
ஆமா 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 ஆமா
அப்ப நான் ஒரு தடவை இவரு thirumavalavan சாரை பேட்டி எடுக்க வந்தேன். அப்ப பக்கத்துல நீங்களும் இருந்தீங்க. அந்த நேரத்துலதான் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரங்க வந்து தமிழ்ல பெயர் வைக்கணும்னு சொல்லி மாற்றங்கள் பண்ணாங்க.
சரிங்க சார். ஆமா ஆமா ஆமா
அப்ப அப்ப நான் உங்கள்கிட்ட கேட்டேன், அப்ப ரவிக்குமாருங்கிறது சமஸ்கிருதம் தானே, ஏன் நீங்க மாத்தலன்னு கேட்டப்ப நீங்க சொன்னீங்க, இது வந்து ஒரு ஆஹ், அந்த அதாவது இந்து மத பெயர் இல்ல, இது வந்து ஆஹ், ஆதவனுடைய மகன் அர்த்தம்,
ஆ ஆமா ஆமா
அதனாலதான் இன்று வரையும் நான் மாற்றல அப்படின்னீங்க.
ஆமா ஆமா, அது இயற்கையோட பேர் தாங்கிறதுனால, இயற்கையோட இதுங்கிறதுனால அது சமய பெயரா இல்ல அது.
ஆஹ் ம், ம், ம்.
அதனால நாங்க அதை பண்ணிடல. எங்க தலைவர்கிட்டையும் கேட்டேன் நான் அப்போ என்ன பண்ண முதல்ல இது வந்து நம்ம மத இதோட குறியீடா இருந்ததுன்னா நம்ம
ஆ, ஆ. சரி. ம், ம். ஆனா இந்த கோர்ட்டு விஷயத்துல நீங்க இந்த ஆங்கிலத்துல முழுமையா வந்தது அதை கண்டிக்கிறேன்னு சொல்றது ஒரு
இல்ல, அது மட்டும் இல்ல சார், அந்த பொருள் வந்து TheGreatestofAllTime ன்னு சொல்றாங்கல்ல, எல்லா காலத்திலும் இதுதான் பெரியது அப்படின்னா அப்ப எந்த காலம் மாறினாலும் இது மாறாது அப்படிங்கிறது தானே அதுக்கு அர்த்தம்.
ம். ம், ம். ம், ம். ம். அதான், அதான், அதான் உண்மை. ம்.
காலம் காலம் மாறினாலும் இதுதான் பெரியது, இதுதான் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம், எல்லா காலத்திலையும் இது பெரியது அப்படின்னு சொன்னா, இவர் பெரியவர் அப்படின்னு சொன்னா அது வந்து அந்த மாற்றத்துக்கு உட்படாது, இது மாறவே மாறாது அப்படின்னு அதுக்கு பொருள்.
ம். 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 ஓ, ஓ. சரி, நன்றி.
Sanathanam ங்கிற சொல்லோட பொருளும் அதுதான், மாறவே மாறாதுங்கிறது.
ம், ம், ம். புரியுது.
உம்
சரி, சரி. இது வந்து ஆ, அத சொல்லுங்க.
அதனால உம் அதனால இத என்னன்னா நம்ம வந்து இவர் அரசியல் கட்சி முன்ன சினிமாக்காரரா இருந்தா யாரும் இதை பெருசா ஒண்ணும் பொருட்படுத்த போறது இல்ல.
ஆ, ஆ.
இன்னொரு பக்கம் தமிழ் வாழ்கன்னு இதுல இதுல போடுறாரு.
ம், ம்.
அவர் முதல்ல வந்து அவர் கட்சி அறிவிப்புல அப்படித்தானே போட்டிருந்தாரு, சமத்துவம் ஆஹ் அது சொல்றாரு, சமத்துவம்ங்கிறாரு, தமிழ் பற்ற சொல்றாரு, அதெல்லாம் எல்லாரும் பாராட்டினாங்கல்ல.
ஆமா. ம். ஆமா, ஆமா.
அப்ப அவருடைய கொள்கைன்னு ஒண்ணு அறிவிச்சிட்டாரு, ஒரு கட்சி அறிவிச்சிட்டாரு, கொடி அறிவிச்சிட்டாரு, இதோட நான் வந்து முழு நேர அரசியல்வாதியா போறேன்னு சொல்லிட்டாரு.
ம், ம்.
அப்படி இருக்கும்போது இப்போ ஒரு படம் எடுக்கும் போது இவங்க வந்து கொஞ்சம் இதுவா இருக்கணும், விழிப்பா இருக்கணும். அவருக்கு எதுவும் இது மாதிரி எல்லாம் விமர்சனம் வராம நம்ம பார்த்தோணுங்கிற மாதிரியான ஒரு அக்கறை அவங்கள்ட்ட இருக்கணும், பட குழுவினருக்கு.
ம். ம். ஆ. ம், ம்.
அவங்க ஆஹ் இஷ்டத்துக்கு அது அவங்களுடைய ஒரு மா வணிக உத்தியா வந்து அவங்க பண்ணியிருக்காங்க.
ம், ம்.
இவர் ஒரு அரசியல் தலைவர் ஆயிட்டாருங்கிற ஒரு உணர்வு அவங்களுக்கு இல்லை.
இல்ல.
அந்த ஒரு எண்ணம் இல்லாத ஒரு வணிக உத்தியாவே அதை பண்ணியிருக்காங்க.
சரி, சரி.
அப்படியே அவர் மேல ஒரு இதுவும் இல்லை.
ம், ம்.
நம்ம கவனம் இதுல எல்லாம் ரொம்ப கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டியிருக்கு.
கவனமா இருக்கணும். ஆமா. சரி.
ம் அதுதான் சொல்ல அவ அவர் வந்து வெளிப்படையா வந்து தெளிவா சொல்லிட்டாரு.
சரி.
அவரு அவர் வந்து தன்னுடைய அரசியல் வந்து ஒரு பெரிய விளக்கங்கள் கொடுக்கல அப்படின்னாலும் அவர் தமிழ் பற்று, மதச்சார்பின்மை, சமத்துவம், அந்த மாதிரியான ஒரு இதுக்குள்ளாரதான் நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்லியிருக்காரு, இண்டிகேட் பண்ணியிருக்காரு.
ம். ஆ. ம், ம், ம்.
அது வரவேற்கத்தக்கதுதான். அதனாலதான் எல்லாருமே நாங்களும் கூட எங்க தலைவரும் கூட அது வரவேற்று சொன்னாரு.
ம். சரி, மிக்க மகிழ்ச்சி. உங்க நேரத்தை ரொம்ப எடுத்துக்கிட்டேன். இது உங்க அனுமதியோட இதை நான் வந்து பயன்படுத்திக்கலாமா?
நன்றி நன்றி.
இந்த உங்களுடைய கருத்து?
பயன்படுத்திங்க, படுத்தீங்க, பயன்படுத்திங்க.